கௌமாரி கௌமாரி கௌமாரன் என்றால் குமரன். குமரன் என்றால் முருகக் கடவுள். ஈசனும் உமையாளும் அழிக்க இயலாதவர்களை அழித்தவர்தான் குமரக் கடவுள் எனப்படும் முருகக் கடவுள். முருகனின் அம்சமே கௌமாரி. இவளுக்கு சஷ்டி, தேவசேனா என்ற வேறு பெயர்களும் உண்டு. மயில் வாகனத்தில் வருபவள். அஷ்டதிக்கிற்கும் அதிபதி இவளே. கடலின் வயிறு கிழியுமாறு வேற்படையை செலுத்திய சக்தி இவள். இவளை வழிபட்டால் குழந்தை செல்வம் உண்டாகும். இளமையை தருபவர். மந்திரம்: ஓம் கௌம் கௌமார்யை நம. ஓம் ஊம் ஹாம் கௌ மாரி கன்யகாயை நம. காயத்ரி மந்திரம்: ஓம் சிகி வாகனாயை வித்மகே சக்திஹஸ்தாயை தீமகி தன்னோ கௌமாரி பிரசோதயாத். நன்றி.